கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு சமதர்ம கட்சியின் தலைவர் Thangapandian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழக தலைவராக இருக்கக்கூடிய vijay அவர்கள் வந்து இன்றைய தினம் வந்து இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியை வந்து தமிழக வெற்றி கழக சார்பாக வந்து நடத்தியிருக்காங்க. நிகழ்ச்சியில பல்வேறு அரசியல் காரணம் இருப்பதாக வந்து பேசி கொண்டிருக்கிறாங்க. குறிப்பாக பாஸ் வழங்கப்பட்ட பலருக்கு கூட இதுல வந்து உள்ள போக முடியல, விஜயை காண பல்வேறு நபர்கள் வந்தனால அவங்க உள்ள போக முடியலன்ற பல்வேறு கருத்துக்கள் வச்சிருக்காங்க. கூடுதலாக பார்த்தோம்னா vijay அவருடைய அரசியலுக்காக அந்த வேலையெல்லாம் பார்க்குறாருன்னு ஒரு கருத்து சொல்றாங்க. அந்த சம்பவத்தை எப்படி சார் பார்க்கலாம்?
அல்லாவுக்கே குல்லா போடுற வேலை இது. இழுச்சவாய முஸ்லீமு நீங்கள் ஒரு இஃப்தார் நிகழ்ச்சி நடத்தி நோம்பு கஞ்சி பிரியாணிலாம் போட்டால் ஏமாந்துருவான்ற மனப்பால் குடிக்கக்கூடிய ஒரு செயல் இது. அப்பட்டமான ஒரு மத ரீதியாக ஏமாற்றக்கூடிய நடவடிக்கை. அரசியல் தெரிஞ்சா ஒன்று கட்சி தொடங்கணும், நாட்டுக்குள்ளே வரணும். அதை விட்டுட்டு இல்லைன்னா போய் நான் 5 பாட்டு பாட, 4 சண்டை போட, 4 ஜோக் அடிக்கன்னு சினிமாவில் நடிச்சுட்டு போயிடணும். எதுக்கு ஆகாத பஞ்சு மூட்டையை அங்கே எதுக்கு வர்றீங்க தமிழ்நாட்டில்? என்னன்னா மதச்சார்பு இன்மைன்னா என்னன்னு தெரியுமா? போன மேடையில் பேசுகிறார், secularism and democracy is must அப்படின்னு யாரோ எழுதி கொடுத்தது vijay வாசிக்கிறார். வாசிக்கிறது தப்பு இல்லை, அர்த்தம் தெரிஞ்சுக்கிறோம்ல. மத சார்பு இன்மைன்னா என்ன அர்த்தம்? மதம் சார்பு இன்மை. மதம்னா என்ன மதம்? எல்லா மதத்தையும் சேர்த்ததுக்கு பேர் தான் மதம். சார்ந்து இருக்கக்கூடாதுன்றதுக்கு பேர் தான் மதச்சார்பின்மை. அப்போ ஒரு அரசியல் கட்சி அதனுடைய வேலை என்ன? மக்களின் உரிமையை பேசுவது, நாட்டினுடைய சட்டங்களை பேசுவது, மக்களுடைய பொருளாதார வளங்கள் முன்னேற்றங்களை பற்றி பேசுறது. இதை விட்டுவிட்டு உங்களுக்கு என்ன வேலைன்னு கேட்குறேன். இப்போ தவெக சார்பாக அவங்க கேட்டாங்களா முஸ்லீம்கள் எங்களுக்கு வந்துட்டு நோம்பு கஞ்சி இல்லை நீங்கள் செஞ்சு கொடுங்கன்னு கேட்டாங்களா? அப்போ எதுக்கு இந்த நாடகம்னு கேட்குறேன். ஏற்கனவே இப்படி ஒரு நாடக அரசியல் இங்கே இருக்கக்கூடாது, அதை ஒழிக்கணுன்றதுக்கு தான் இவ்வளவு 2000 முடிஞ்சு அடுத்த நூற்றாண்டுலையாச்சும் உருப்படணுன்றதுக்கு தான் அதெல்லாம் விட்டு விடுங்க, ஜெயலலிதா கருணாநிதி எம்ஜிஆரோட அதெல்லாம் முடியட்டும் அப்படின்ற இடத்துக்கு வந்தாச்சு. இன்னும் அது முடிஞ்ச பாடு இல்லை. இன்னும் கூட சொன்னா இப்போ கலைஞரோ ஜெயலலிதாவோ முஸ்லீம்கள் நடத்தி கூப்பிடுவாங்க, அதுல போய் கஞ்சி குடிச்சிட்டு வருவாங்க. இவர் வந்துட்டு சொந்த காசுல ஏற்பாடு பண்ணி நடத்துறாரு.
இழுச்சவாயன் நடக்கும். முஸ்லீம் பூரா இழுச்சவாயன் ஓட்டு போடுவான்.
இல்ல, ஒரு மிகப்பெரிய ஒரு நட்சத்திரமா இருந்தாங்க சினிமாவில். அப்படி இருக்கக்கூடிய நபர் வரும்போது வந்து தனியா ஒரு இடத்துக்கு போகும்போது வந்து பாதுகாப்பு காரணம்லாம் கருதணும்ல. இப்ப வர நிகழ்ச்சி நடத்தும் போது வந்து அந்த பாதுகாப்புலாம் இருக்கும்.
என்ன பாதுகாப்பு காரணம்? என்ன பண்ணிடுவாங்க? அப்புறம் எதுக்கு அரசியலுக்கு வர்ற? மற்ற தொண்டன்லாம் அடிபட்டு சாகணும், நீ வேர்க்காம அரசியல் பண்ணுவியா? என்ன வந்துட்டு போற? என்ன பாதுகாப்பு சிக்கல் வருது? யார் உன்னைய கூப்பிட்டாங்க? முதல்ல கூப்பிட்டாங்கன்னா அங்க போயிட்டு வா. நீ என்ன கட்சி சார்பா அதை ஏற்பாடு பண்றது? நாளைக்கு கிறிஸ்துமஸுக்கு என்ன செய்வீங்க இல்லையா? அப்ப சிவன் ராத்திரி வந்து போச்சு, அதுக்கு என்ன செஞ்சீங்க இல்லையா? நாளைக்கு முருக விழா வருது, முருகனுக்கு நாளைக்கு விபூதி அடிக்கிற வேலையை பார்ப்பீங்களா இல்லையா? அப்ப இது அனாவசியமான வேலைன்னு நம்ம சொல்றோம். ஒரு அரசியல் கட்சி என்பது அரசியல் குடிமக்களினுடைய உரிமைகளை பேசணும், குடிமக்களுக்கான சட்டத்திட்டங்களை பத்தி பேசணும், பொருளாதாரத்தை பத்தி பேசணும், கல்வியை பத்தி பேசணும், முன்னேற்றுறது எப்படின்றத பத்தி பேசணும். அதை விட்டுவிட்டு அடையாளம் சார்ந்து மத ரீதியாக ஏமாற்றுகிற வேலை, இது மத ரீதியா ஓட்டை குறுக்கு வழியில் களவாடுகிற வேலை, சரிங்களா? இப்ப சங்கிகள் எப்படி இந்துக்களை வச்சு செய்யறானோ அது மாதிரி இந்த கட்சிகள்லாம் அடையாள அரசியல், முஸ்லிம்களை வச்சு செஞ்சு ஏமாத்துறதுக்கு செய்யற வேலை. அவன் பூரா இந்துக்களை ஏமாத்துறான், அவன் பூரா முஸ்லீம் மற்றவங்களை ஏமாத்த பாக்குறான். எதுக்கு இந்த வேலைன்னு நம்ம கேட்கணும். இன்னொன்னு, மதச்சார்பின்மை என்பது ஒரு அரசியல் கட்சியோ ஒரு அரசோ எந்த மதத்தையும் சார்ந்து இல்லாம இருக்கணும். எல்லா மதத்தையும் இழுத்து போட்டுக்கிறவேன்றதுக்கு பேரு மதச்சார்பின்மையே கிடையாது, ரைட்டா? அப்ப மதச்சார்பின்மைன்னு என்னன்னு தெரியாம நீங்க எப்படி கட்சி நடத்துறீங்க? எதுக்காக கட்சி நடத்துறீங்க? இப்தார் நோன்பு திறப்பு உங்க செலவுல நடத்த வேண்டிய அவசியம் என்ன? அப்ப ஏமாத்தி ஓட்டு வாங்கக்கூடிய அடையாள அரசியல் செய்யக்கூடிய கீழ்த்தரமான வேலையை தான் நீங்களும் செய்யறீங்க. சாதியவாதம் கூடாது, மதவாதம் கூடாதுன்னா அரசியல் கட்சிகள் அதை விட்டு ஒதுங்கி இருக்கணும்னு அர்த்தம். எல்லா சாதியையும் இழுத்து போட்டுக்கிறவேன், எல்லா சாதியையும் என் ஜாதி, எல்லா மதமும் என் மதம் அப்படின்னு சொல்லி இழுத்து வச்சுக்கிறதுக்கு பேரு மதச்சார்பின்மை இல்லை, சரியா? அவருடைய வழிபாட்டு உரிமைகள்ல தலையிடக்கூடாது, அவருடைய பண்பாட்டு மரபுகளுக்குள்ள தலையிடக்கூடாது. அது சட்ட ரீதியாக கிரிமினல் விஷயங்களையோ சிவில் நடத்தைகளையோ பாதிக்காத பட்சத்துல அந்த நடவடிக்கைகளுக்குள்ள தலையிடக்கூடாது. இதுதான் ஒரு அரசியல் கட்சியும் ஒரு அரசாங்கமும் கடைபிடிக்க வேண்டிய வேலை. அப்போ ஒரு அரசியல் கட்சியை நேற்று பேஞ்ச மழையில இன்னைக்கு பூத்த காளானா இருக்கீங்க.
இன்னைக்கே நீங்க இந்த வேலை அல்லாவுக்கு குல்லா போடுற வேலையை ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய எதிர்காலம் என்னவா இருக்க போகுது இல்லையா? அதாவதுங்க, அண்ணாதுரை கலைஞருக்கு பிறகு, திமுகவுக்கு பிறகு எம்ஜிஆர் நடிகரா வந்து அரசியலையே சீரழிச்சார். இது தமிழ்நாட்டுக்குரிய வரலாறு. இப்ப அதே மாதிரி vijay வந்துட்டு அரசியலே தெரியாம வந்துட்டு தமிழ்நாட்டு அரசியலை பூரா சீரழிக்க போறார்.
70 ஆண்டுகளாக திராவிட கட்சி பண்ணாதவா நாங்க பண்ண போறோம்னு கேட்கிறாங்களே.
இல்ல, பண்ணதை விட மோசமா பண்ண போறீங்கன்னு உங்க முகரை காட்டுதுன்னு சொல்றோம். உங்களுடைய அறிகுறி பூரா காட்டுது. உங்கள்கிட்ட என்ன ஒரு முற்போக்கான பார்வை இருக்கு? எல்லா மதங்களும் பெண்களுக்கு எதிரானவை. இந்த வார்த்தை தெரியுமா உங்களுக்கு? எல்லா மதங்களும் பெண்களை மதகுருமாற ஆக்குதா? ஒரு நாள் நான் சொல்றேன், பெண்கள் பூரா உழைக்கிறத ஒரு நாள் நிறுத்தட்டும், இந்த சாமிகளுக்கும் கடவுளுக்கும் பூஜைக்கும் வேலையெல்லாம் போயிடும். எல்லாம் பெண் உழைப்பு சுரண்டல். எல்லா சமய சடங்குகளும் மத சடங்குகளுக்கும் உழைப்பாளிகள் பூரா பெண்கள். ஆனா அவங்களுக்கு இந்த மதங்களுக்குள்ள உரிமையே கிடையாது, இந்த மதங்களுக்குள்ள வேலையே கிடையாது. ஆனா இவங்க தான் சோறு சமைச்சு கொடுக்கணும், பிரியாணி ஆக்கணும், கேக்கு சமைச்சு கொடுக்கணும், கறி சமைச்சு கொடுக்கணும், பூ கட்டணும், மாலை தொடுக்கணும், வீட்டை கழுவி விடணும், வாச தெளிக்கணும், பத்தி வாங்கி வைக்கணும், பத்தி காட்டணும், சூடம் காட்டணும். அதான் நான் சொல்றேன், பெண்கள் ஒரு நாளைக்கு இந்த வழிபாடு சம்பந்தமான மத வேலைகளை பூரா ஒரு நாள் நிறுத்துனாங்கன்னா எல்லா மதமும் ஒளிஞ்சு போயிடுது. சரியா? அப்ப பெண்களுக்கு ஒட்டுமொத்தமாக எல்லாமே எதிரான மதங்கள். நீங்க இஃப்தார் நோன்பு நடத்துறீங்க, ரைட்டா? அந்த மதங்கள்ல இருக்கக்கூடிய குறைபாடு உரிமை பிரச்சனைகளை பேசுவீங்களா போய்? உனக்கு எதுக்கு இந்த வேலை? நீங்க நான் என்ன சொல்றேன், உன் பூசாரித்தனமும் வேணாம், உன் பொங்கச்சோறும் வேணான்றாங்க. இதுதான் எல்லா மதத்திலும் எல்லாரும் கடைபிடிக்க வேண்டிய வேலை. அப்ப நீ எதுக்கு இஃப்தார் விருந்தை நீ நடத்துற? நாளைக்கு கிறிஸ்துமஸை நீ நடத்துவியா? இப்படி ஒவ்வொரு மதங்களா நடத்திக்கிட்டே போவியா? இந்த பிள்ளைகளை என்னைக்குதான் அறிவார்ந்து வளர விடுவீங்க, ரைட்டா? அது மட்டும் இல்லை, உன்னுடைய வேலையே அது கிடையாது, உன்னுடைய வேலையே அது கிடையாது. இப்படித்தான் மத ரீதியாக மாத்தி மாத்தி பூஸ்ட் பண்ணி வர்றது. மத ரீதியான வேலைகளை விட்டு கட்சிகள் ஒதுங்கி நின்ற காலம் போய் மத ரீதியான விஷயங்களுக்கு ஊக்கம் கொடுக்கிறது. அப்புறம் மத சலுகைகள், நீங்க ஹஜ்ஜுக்கு போனா அவ்வளோ கொடுக்குறோம், அதுக்கு கொடுக்குறோம், இதுக்கு கொடுக்குறோம், காசிக்கு போனா அதை செய்கிறோம், இதை செய்கிறோம், ட்ரெயின் விடுறோம். எதுக்கு இந்த வேலை? அரசாங்கத்திற்கு இந்த வேலையே கிடையாது. அப்ப மதச்சார்பின்மை என்பது இங்க ரொம்ப தப்பா புரிஞ்சு கொள்ளப்படுது. புரிஞ்சு கொள்ளப்படுதுன்ற வரைய இந்த அரசியல் சூதாடிகளுக்கு மதத்தை வைத்து இப்படி அடையாள அரசியல் செய்வது ஓட்டு வங்கியை பெற்றுத்தரும்ன்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கு.
அப்ப அந்தந்த மதத்தை சார்ந்த மக்கள் அரசியல் கட்சிகள் மதத்துக்குள்ள வர்றதை புறக்கணிக்கணும். உங்க வேலையை பாருங்க. நாங்க எங்க சாமியை நாங்க கும்பிட்டுக்கிறோம், எங்க இறைவனை நாங்க வழிபட்டுக்கிறோம், உங்க வேலையை பாருங்க. நீங்க பேச வேண்டிய விஷயம் என்னன்னா, வக்போர்டு சட்ட திருத்தம் வந்திருக்கு, கொண்டு வரேன்னு நிக்கிறான். அதுல இந்துக்களை போர்டுல போடுவேன்னு சொல்றான், முஸ்லீம் அல்லாதவர்களே போர்டுல போடுவேன்றான். அதை எதிர்த்து கேள்விகளுக்கு போய், அதுதான் நீங்க செய்யற விஷயம். திருப்பரங்குன்றத்துல சிக்கந்தர் பள்ளிவாசலை இடிக்கணும்னு ஒரு மத வெறி பிடிச்ச ஒரு ஜென்மம் ஒண்ணு சொல்லுது. அதை கண்டிச்சு ஒரு அறிக்கை விடு நீ, இல்லையா? இதுதான் ஒரு அரசியல் கட்சி செய்ய வேண்டிய வேலை, இதுதான் ஒரு அரசியல்வாதி செய்ய வேண்டிய வேலை. அதுதான் மதச்சார்பற்ற பணி இல்லையா? நாட்டுல அமைதி நிலவணும், சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படணும், அந்தந்த மக்களுடைய வழிபாட்டு உரிமை அவரவர்கள் வழிபடுவதாக இருக்கணும்.
இல்ல,
அரசியல் கட்சிகள் எதுவும் உள்ள போகக்கூடாது.
இன்னொரு படம் இருக்கு, அதை முடிச்சோன்னா நான் முழு அரசியல்வாதியா மாறுவேன்னு சொல்றாரு. அப்ப அதுக்கு முன்பாகவே இந்த மாதிரியான விஷயங்களை கிளப்புறது சரியா இருக்குமா?
மொத்தமா மாறிட்டு வர வேண்டியதானே ப்ரோ. ஏன் ப்ரோ இப்படி வந்து எங்களை கழுத்த இருக்கிறீங்க? ஏன் ப்ரோ ஒரு படம் இருக்கு, பாக்கி இருக்கு, அந்த படத்துல பஞ்சு டைலாக்கா பேசிட்டா உங்களுக்கு அறிவு வந்துடும் அப்படின்னா சீமான் கதை தான் உங்க கதை. பஞ்சு டைலாக்கா பேசுனா என்னத்தையோ தமிழ் தேசிய புரட்சி இந்த இருச்சு நம்ம போற இழைச்ச வாங்கி தமிழ்நாட்டுக்காரை நம்பிடுவாங்கன்னு நினைச்சாப்புல சீமான். இன்னைக்கு எல்லாரும் வந்துட்டு அதை தெளிவா உணர்ந்துட்டாங்க, விழிச்சுட்டாங்க. அதே மாதிரி நீங்க ஒரு படத்துல பஞ்சு டைலாக் பேசிட்டு வந்தீங்கன்னா விழிச்சிருவாங்கன்றது உங்க மூட நம்பிக்கையா இருக்கலாம். ஆனா அதை கூட ப்ரோ நீங்க அதை நடிச்சு முடிச்சு ரிலீஸ் பண்ணிட்டு வாங்க ப்ரோ. அது வரைக்கும் இப்படி கொடுமை பண்ணாங்க ப்ரோ தமிழ்நாட்டுல. மதச்சார்பின்மை என்பது மதத்தை விட்டு தூர நிற்பது, மதத்திற்கு வெளியே நிற்பது. அரசியல் கட்சியாக நான் என்ன சொல்றேன், ஒரு பள்ளிவாசல்ல அல்லது ஒரு பகுதியில் இருக்கிற முஸ்லிம்கள் vijay ஐயா வாங்க நீங்க கலந்துக்கிட்டா எங்களுக்கு மகிழ்ச்சின்னு உன்னை கூப்பிடுறாங்கன்னா நீ மட்டும் போய் கலந்துட்டு வா, அதை நம்ம யாரும் குறை சொல்லல. ஆனா ஒரு கட்சி சார்பாக ஒரு மத விழாவை எடுத்து நடத்துவது எதற்கு? ஓட்டு வங்கி ஆக்குறது, ஏமாத்துறது, இழிச்சவன் முஸ்லீமை ஏமாத்த பாக்குறது இல்லையா? ஏமாத்தி ஓட்டு வாங்க பாக்குறது. அவருடைய உரிமைகளுக்கு குரல் கொடுப்பே கிடையாது. சச்சார் கமிட்டினா என்னன்னு தெரியுமா? முஸ்லிம்களுக்கு கொடுக்கப்பட்ட இடஒதுக்கீடு அவன் காலி பண்றானே, அதை பத்தி உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? அதுல கவனம் செலுத்துங்க, அதை படிங்க, பஞ்சு டயலாக அதுல கொண்டு வாங்க, ரைட்டா? அப்ப இப்படிப்பட்ட போலி மதவாதிகள் இவர்கள்லாம், நீங்க இவங்களை எல்லாம் நான் முஸ்லிம் மக்களை பார்த்து சொல்றேன், ஏதோ இஃப்தார் நிகழ்ச்சியில மட்டும் நம்ம இப்படி ஆவேசமா பேசணும்னு நினைக்காதீங்க. இது போன்ற மத நடவடிக்கைகளுக்குள் அரசியல்வாதிகள் வருவதுதான் பிரச்சனைக்கே காரணம். இன்னைக்கு எந்த அறிவும் இல்லாத ஒரு பாஜக கும்பல் நாடு முழுக்க மதத்தை வச்சுக்கிட்டு அரசியல் பேசிக்கிட்டே வர்றான் பாருங்க.
மதத்தை பேசுவது அரசியல்ல கேள்வி கேட்டா தெரியாது, மொழி சம்பந்தமா கேள்வி கேட்டா தெரியாது, சட்டத்தை இப்படி செய்கிறியே தெரியாது, பொருளாதாரத்தை பத்தி கேட்டா கடவுளுக்கு தெரியும்னு பைனான்ஸ் மினிஸ்டர் பேசுவாரு. இப்படி ஒரு கேவலப்பட்ட ஆட்சியை இந்த மத ரீதியான ஆட்கள் செய்வான். அவன் எல்லா மதத்துக்கும் இதைத்தான் செய்வான். எனவே இவர்களை நம்பாதீர்கள், இவர்கள் பக்கம் போகாதீங்கன்னு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றிகள்.